ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழி மெய்யால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயல்களின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் சுத்த சன்மார்க்க உலகின் ஒருமை நிலை என்ற தலைப்பில் நாலாவது பாமாலையில் அச்சம் தவிர்த்தே அருளில் செலுத்துகின்ற விச்சை அரசே விளங்கிடுக, நச்சவரம் ஆதி கொடிய உயிர் அத்தனையும் போய் ஒழிக, நீதி கொடி விளங்க நீண்டு என இப்பாடலை பதிவு செய்கின்றார். அச்சம் என்பது பயம். உலகில் உயிர்களுக்கு மிகப்பெரிய பயம் மரண பயம். மரணத்துக்கு அஞ்சாத உயிரே கிடையாது. அது இயற்கையின் முடிவு, பரம ரகசியம். அந்த பரம ரகசியம் 12/4/1871 உடைக்கப்பட்டு நம் பெருமான் அவர்கள் அந்நிலையை அடைந்து மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்கின்றார். மேலும் நீங்கள் காலம் தாழ்த்தாது இந்த தயவு நெறியை பின்பற்றுங்கள். அப்படி இல்லை என்றால் மரணத்திலிருந்து உங்களை காப்பாற்ற யாரும் உதவ மாட்டார்கள் என மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீரானால் மரணம் எனும் பெரும்பாவி வந்திடுமந்தோ, சற்றும் அதை நும்மாலை தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவர் அல்லால் அதனை எட்டி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்தியம் ஈது என் மொழி கொண்டு உலகீர் பற்றிய பற்றனைத்தனையும் பற்றற விட்டு அருள் அம்பலப்பற்றே பற்றுமினோ எற்றும் இரவீரே என உறுதி செய்கின்றார். மேலும் இதுவரை மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடாத நிலை இந்த மரணமிலா பெருவாழ்வாகிய பேரின்ப சித்தி பெருவாழ்வாகிய மரணமிலா பெருவாழ்வு.
இந்த இப்படி ஒரு நிலை உள்ளதே இதுவரை தோன்றிய உலகில் தோன்றிய அருளாளருக்கு யாருக்குமே தெரியாது. அதனால் அவர்கள் அடைந்த நிலை முடிவான நிலை எனவும், தான் கூறுகின்ற தெய்வம்தான் முதன்மையான தெய்வம் எனவும் வலியுறுத்துகின்றனர். ஆனால் நம் பெருமான் எல்லா நிலைகளையும் மருவி உயர்ந்து அதிலிருந்து முடிவு கூறுகிறார். எவ்வாறெனில், பாரிடம் வானிடம் மற்றும் இடம் பற்றிய சித்தர்கள் முத்தர்கள் சேரிடமாம் இது பாரில். எல்லாரும் இங்கே வந்து மறுபடி பிறந்து ஜீவகாருண்யம் செஞ்சு அருளாகிய கடவுள் தயவை இங்கே பெற்று இந்த சாவி எடுத்துகிட்டு போய் மேல் வீட்டை போட்டு திறந்தாதான் அந்த கதவு திறக்கும், இல்லைன்னா திறக்காது. அதனால தான் உறுதியாக சொல்கிறாரு, அருளில் செலுத்துகின்ற விச்சை அரசே விளங்கிடுக. அருள் என்பது கடவுள் தயவு, விச்சை என்பது வித்தை, ஞானம், அறிவு, ஒளி, தெளிவு. விளங்கிடுக. நீ பரவாரம் செய்யாமல் அது உனக்கு விளங்காது, நீ செஞ்சாதான் விளங்கும். காரணம், பசியால் ஒரு உயிர் வாடும் பொழுது அதனுடைய ஆன்ம விளக்கம் குறைந்து ஜீவ விளக்கம் குறைந்து அதனால் கருவிகரணம் ஓய்ந்து அந்த உயிரை விட்டு உடலை விட்டு உயிர் பிரியும் தருவாயில் அந்த உயிருக்கு நீ உணவுலங்க அது அந்த உணவை உண்டவுடன் அறிவு விளக்கம் பெறுகிறது, ஜீவ விளக்கம் பெறுகிறது, கருவிகரணம் தலைத்து ஆன்ம விளக்கம் பெற்று சோறு போட்டவனை பார்த்து தெய்வமேன்னு கையெடுத்து கும்பிடுற நிலை உண்டாக்குறது. அதனால்தான் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்றனர். நீ அந்த உயிரை காப்பாற்றியதால், நீ செய்த பரோபகாரத்தால் கடவுளின் உபகார சக்தி உனக்கு ஆன்ம விளக்கம் பெற செய்யும். அவ்வாறு ஆன்ம பிரகாசம் அடையும் வேளையில் ஞான அறிவு குன்றி அருந்தல் பொருந்தல் இருந்தால் கூட ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கி தினசரி பாடுபடுவோர் கடவுள் அருளுக்கு முழு பாத்திரமாவார்கள் என உறுதி செய்கிறார். காரணம், இந்த அருட்பெருஞ்சோதி கடவுள் கொல்ல மாட்டார். மாற்றாக படைத்தல், காத்தல், துருசு நீக்குவித்தல், பக்குவம் வர செய்து அருளை வழங்குவார். ஆதிக்கொடிய உயிர் அத்தனையும் போய் ஒழிக. ஆன்மா அனாதி, அது விருப்பு காரணமாக அனாதியான ஆன்மா ஆதியாகி அந்தமாகி மரணமடைந்து வருகிறது. இதனை அகவலில் இந்த சிற்ஜோதி ஏழூர் ஆதி அந்தமென்றருளிய அருட்பெருஞ்சோதி என்பார். காரணம், அறியாமையில் இரக்கமே இல்லாத கடின சித்தராகி உள்ள மிகவும் மோசமான உயிரனைத்தும் போய் ஒழிக என்கின்றார். அடுத்து நீதி கொடி விளங்க நீண்டு. நீண்டு என்பது நீண்டு கொண்டே செல்லுதல். நீதி என்பது முடிவான முடிவு கூறப்பட்டு விட்டது. ஆதியும் அந்தமும் இல்லாதோர் அம்பலத்தாடும் ஜோதி தன்னையே நினையுங்கள், சுகம் பெற விளைவீர்கள். நீதி கொண்டு உரைத்தேன், இது நீங்களெல்லாம் மேலேறும் வீதி, மற்ற வீதிகள் கீழ் செய்யும் வீதி என உறுதி செய்து விட்டார். உறுதி செய்து முடிவான முடிவு கூறுகிறார். நீ உயிர் பிற உயிரை காப்பாற்ற காப்பாற்ற உன்னுள் கொடி விளக்கம் பெற்று ஆதியாகிய ஆன்மா அந்தமில்லாது அனாதியாகிய கடவுள் நிலை அருள் அதை ஜீவகாருண்யத்தால் பெற்று அருள்நிலையை அறிந்து அமயமாகி ஆதியும் அந்தமும் அறிந்தனை நீயே ஆதி என்று அருளிய அருட்பெருஞ்சோதி என்பார் அகவலிலே. இந்த பிறப்பிலே, ஆதியான இந்த பிறப்பிலே அனாதியான மரணமில்லாது, அந்தமாகிய மரணமில்லாது அனாதியாகிய கடவுள் நிலையறிந்து அம்மயமாகலாம் என உறுதி செய்து அந்நிலையை நான் பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன். என்னை போல் நீங்கள் பெறுவதற்கு எந்த தடையும் இல்லை. இது சத்தியம் என்ன உண்மை பத்திரிகை வாயிலாக நமக்கு உறுதி செய்கிறார். ஆக நாமும் பாடுபட்டால் நிச்சயம் பலன் உண்டு. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.